மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி புலம்பல் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நம் இருதயத்தில் இருக்கப்படுகிற கசப்புகள், வெறுப்புகள், கடினமான எல்லா சூழல்களையும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கண்ணீர் சிந்தி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே அந்த கண்ணீருக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவன். மனிதரிடத்திலேயோ மனுஷரிடத்திலேயோ நீங்கள் சொல்லும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட் அவங்க அவங்க மேலே இறக்கப்படுவாங்க. ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறம் கெட்டு போயிட்டான் கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அதுதான் உலகம். உங்களையும் என்னை உருவாக்கின படைத்த ஆண்டவர் நாம் ஒருபோதும் கெட்டு போவதை அவர் விரும்பாத தேவன். கர்த்ததாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.